Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு தொடர்பான அறிவிப்பு. இலங்கையில் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளின் பின்னர் நுகர்வோர் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். பேருந்து கட்டணம் தொடர்பில் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தீர்மானம். பரீட்சை பெறுபேறுகளை சமூக வலைத்தளங்களில் வெளியிடுவோருக்கு எச்சரிக்கை. வெயாங்கொடையில் மண்வெட்டியால் தாக்கி நபரொருவர் கொலை. அனுரவின் ஆட்சியில் காத்திருக்கும் அதிரடிகள், பீதியில் ஊழல் அரசியல்வாதிகள். இணைய வங்கி முறை மூலம் பாரிய முறைகேடு, போலீசார் எச்சரிக்கை. அரசாங்கம் வெளியிட்டுள்ள விலைப்பட்டியல். தொடர்பென விரிவான செய்திகள். எதிர்வரும் பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை அச்சிடும் நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதாக அரசு அச்சகம் தெரிவித்துள்ளது. பத்து லட்சம் விண்ணப்பங்கள் அச்சிடப்பட்டுள்ளதாக அரசு அச்சகர் கங்கா கல்பனி லியனகே தெரிவித்துள்ளார். நாட்டில் புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டதை அடுத்து நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இலங்கையில் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி பொது தேர்தலை நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பொது தேர்தலுக்கான பணிகள் அனைத்தும் நடைபெற்ற வண்ணம் உள்ளன. இலங்கையில் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளின் பின்னர் நுகர்வோர் விலைகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாரிய நிதி நெருக்கடி நிலையை எதிர்நோக்கிய இலங்கை பொருளாதாரத்தில் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளில் முதல் முறையாக நுகர்வோர் விலை வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இந்நிலையில் கடந்த செப்டம்பர் மாதத்தில் உணவு மற்றும் உணவு அல்லாத பொருட்களின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீத பணவீக்கத்துடன் ஒப்பிடுகையில் செப்டம்பர் மாதத்தில் பணவிறக்கம் பதிவாகியுள்ளது. குடிசன மற்றும் புள்ளி விபரத்துறை தரவுகள் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இலங்கையில் இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் பணவிறக்கம் பதிவாகியிருந்தது. பணவிறக்கம் என்பது பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான விலைகளில் ஏற்படும் வீழ்ச்சியை குறிக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பணவீக்கம் அறுபத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதமாக இருந்தது. உணவு, எரிபொருள் மற்றும் மருந்துகளின் கடுமையான தட்டுப்பாடு பல மாதங்களாக நடந்த போராட்டங்களுக்கு வழிவகுத்திருந்தது. இறுதியில் அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச தற்காலிகமாக நாட்டை விட்டு வெளியேறி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலையில் பதவி விலக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவருக்கு பின் வந்த ரணில் விக்ரமசிங்க இரண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் சர்வதேச நாணய நிதியத்தின் பிணையெடுப்பை பெற்று பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த வரிகளையும் விலைகளையும் உயர்த்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பேருந்து கட்டணத்தை குறைப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. டீசல் விலை குறைக்கப்பட்டதை அடுத்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதிய பஸ் கட்டணங்கள் இன்றைய தினத்துக்குள் அறிவிக்கப்படும் என தேசிய போக்குவரத்து திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. எரிபொருட்களின் விலையை குறைப்பதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நேற்று அறிவித்தது. அதற்கமைவாக ஒரு லிட்டர் டீசல் இருபத்தி நான்கு ரூபாவினாலும் ஒரு லிட்டர் சூப்பர் டீசல் முப்பத்தி மூன்று ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளது. ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு ஒரு லிட்டர் பெட்ரோல் இருபத்தி ஒரு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் ஒக்டேன் தொண்ணூற்றி ஐந்து பெட்ரோலின் விலையில் எந்தவித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. காப்போத்த சாதாரண தர பரீட்சை பெறுபவர்களை ஃபேஸ்புக் பக்கத்தில் வெளியிடும் போது அவதானமாக இருக்குமாறு குருநாகல் பிரிவு கல்வி பணிப்பாளர் விபுலி விதான பத்திரன பெற்றோருக்கு அறிவித்துள்ளார். பெறுபேறு தாளிலுள்ள பிள்ளைகளின் தேசிய அடையாள அட்டை இலக்கம் மற்றும் பெயர் ஆகியவற்றை சமூக வலைதளங்களில் இடுவதை தவிர்க்குமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். தேசிய அடையாள அட்டை எண் மற்றும் முழு பெயரையும் பகிரங்கப்படுத்துவதன் மூலம் இணையத்தில் உலாவும் ஹேக்கர்கள் அந்த தகவலை எளிதாக பெற்று பல்வேறு தவறான செயல்களில் ஈடுபட முடியும். மாணவர்களின் வங்கி கணக்குகளை ஹேக்கர்கள் அணுகி நிதி மோசடியில் ஈடுபடலாம் என விதான பத்திரன சுட்டிக்காட்டியுள்ளார். இது தவிர பிள்ளைகளின் தகவல்கள் சிறுவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் மற்ற தவறான செயல்களுக்கும் பயன்படுத்தப்படலாம். எனவே பெறுபேறு தாள்களை வெளியிடும் போது அடையாள அட்டை இலக்கம் மற்றும் பெயர் விவரங்களை மறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். கம்பகா வெயாங்கொடை பகுதியில் மண்வெட்டியால் தாக்கி நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. கெமுனு மாவத்தை பத்தலகெதர வெயாங்கொடை பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். இதன்போது உயிரிழந்த நபரின் மகளை திருமணம் செய்யவிருந்த நபரே இந்த கொலையை மேற்கொண்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் வாய் தர்க்கத்தால் ஏற்பட்ட மோதலில் சந்தேக நபரும் காயமடைந்து காவல்துறையினரின் பாதுகாப்பில் வத்துப்பிட்டியல வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் நீதவான் விசாரணைக்காக சடலம் சம்பவம் இடம்பெற்ற இடத்தில் வைக்கப்பட்டுள்ளதுடன் வெயாங்கொடை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சட்டவிரோதமாகவும் மற்றும் முறைகேடாகவும் மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்றவர்கள் அனைவரும் சீக்கிரத்தில் வெளிச்சத்துக்கு வருவார்கள் என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை ஊடகம் ஒன்றுக்கு தெரிவிக்கும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தண்ணீர் காட்டுவதாக சில சூழ்ச்சிக்காரர்கள் சவால் விட்டுக் கொண்டிருக்கின்றனர். நாட்டில் நடைபெற்ற ஊழல் அனைத்தும் வெளிச்சத்துக்கு வரும்போது கோடிக்கணக்கில் லாபம் ஈட்டியவர்களின் பட்டியல் வெளியிடப்படும். அப்போது மக்களுக்கு தெளிவு கிடைக்கும். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் குறித்த நகர்வுகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இதையடுத்து எமது கொள்கைகள் தொடர்பான நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்படும். மேலும் அனுரவின் ஆட்சியின் அடுத்த கட்டம், அனுரவின் ஆட்சியில் மக்களுக்காக முன்னெடுக்கப்படவுள்ள நடவடிக்கைகள், நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் நடைபெற்ற ஊழல்கள் தொடர்பிலும் சந்திரசேகரன் தெரிவித்த கருத்துக்களை காண கிணு இணையத்தை பயன்படுத்தி நிகழ்நிலை வங்கி பரிவர்த்தனைகளில் பாதுகாப்பாக பயன்படுத்தப்படும் ஒருமுறை கடவுச்சொல் கசிவு மூலம் பாரிய பண மோசடிகள் நடைபெறுவதாக போலீஸ் ஊடக பிரிவு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்ட அறிக்கையில் மேற்படி விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, வாடிக்கையாளர் அடையாளம் காணவும் பரிவர்த்தனையின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் அந்தந்த வங்கி நிறுவனத்தால் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு குறியீட்டு எண், அதாவது ஒரு முறை கடவுச்சொல் அல்லது ஓ டி பி வழங்கப்படுகிறது. இவ்வாறான குறியீட்டு எண் சமூக ஊடகங்களில் சில வாடிக்கையாளர்களால் பிரபலமான நிறுவனங்கள் மற்றும் சேவைகள் என சமூக போலி விளம்பரங்களை பெற பயன்படுத்தப்படுகிறது. இது போலி வலைப்பக்கங்களுக்கு மக்களின் தனிப்பட்ட தகவல்களை வழங்க வழிவகுக்கிறது. இவ்வாறு மூன்றாம் தரப்பினருக்கு தனது தனிப்பட்ட தகவல்களை கொடுப்பது அவர்களின் அறியாமையால் செய்யப்படுகிறது. இந்த மோசடி செயல்களில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளவும் வாடிக்கையாளர்கள் பெறும் குறியீட்டு எண்ணை பெறுவதற்கு இணையத்தை பயன்படுத்தி இந்த மோசடி செயல்களில் ஈடுபடும் பல்வேறு நபர்கள் மற்றும் மேற்கூறிய தந்திரங்களுக்கு பலியாகாமல் இருக்க பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். அரிசி மற்றும் மரக்கறிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலைப்பட்டியலை அரசாங்க தகவல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் கெக்டர் கொப்பே கடுப்ப விவசாய ஆராய்ச்சி நிலையம் ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளது. அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் வழங்கியுள்ள குறித்த விலைப்பட்டியலை அரசாங்க தகவல் திணைக்களம் அங்கீகரித்து வெளியிட்டுள்ளது. இருபத்தி ஏழாம் மற்றும் முப்பதாம் தேதிகளில் புறக்கோட்டை பொதுச்சந்தை உள்ளிட்ட பிரதான சந்தைகளில் விற்பனை செய்யப்பட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறித்த அறிக்கையில் உள்ளடங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அந்த வகையில் ஒரு கிலோகிராம் கீரி சம்பா ரூபாய் இருநூற்றி நாற்பது தொடக்கம் முன்னூறு ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் சின்ன வெங்காயம் ரூபாய் நூற்றி ஐம்பது தொடக்கம் இருநூறு ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் வெள்ளை சீனி ரூபாய் இருநூற்றி நாற்பது தொடக்கம் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் கோதுமை மா ரூபாய் நூற்றி நாற்பது தொடக்கம் நூற்றி ஐம்பது ரூபாவாகவும் இறக்குமதி செய்யப்படும். ஒரு கிலோகிராம் பொன்னி சம்பா ரூபாய் இருநூற்றி எழுபத்தைந்து தொடக்கம் இருநூற்றி எண்பது ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.